ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Naatthanaar Kitchen ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆட்டு ஈரல் வறுவல் பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டியாக ஈஸியாக எப்படி பண்ணலான்றதை சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல் ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் ஷேர் கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க எப்படி பக்குவமாக காரசாரமாக டேஸ்டியாக மட்டன் ஈரல் ரெசிபி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ லிவர் ஃப்ரை செய்கிறதுக்கான தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். இதுதான் இதுகளுக்கு தேவையான பொருட்கள். இப்போ இதில் வந்து நம்ம ஆட்டோட ரெசிபி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இப்போ கால் கிலோ ஈரல் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், மல்லித்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம் இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். நம்ம செய்யையில் என்னென்ன போட்டு எந்த அளவுகளில் போட்டு செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு கடாய் ஹீட்டான உடனேயே தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கிறோம். நல்லெண்ணெய் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானோடனே கால் ஸ்பூன் சோம்பு போட்டு பொரிஞ்ச உடனேயே ஒரு முப்பது சின்ன வெங்காயத்துக்கிட்ட நறுக்கி வச்சுருக்கேன். அது ஒரு எண்பது கிராம் அந்த ரேஞ்சில் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம கால் கிலோ அளவு ஈரல் எடுத்திருக்கோம், அதுக்கு இந்த அளவு போதும். ஆனால் சின்ன வெங்காயம் போடுங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடயே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கிடணும். உங்களுக்கு பார்க்கையிலே தெரியும், இந்த மாதிரி ப்ரௌன் கலராக வர்ற அளவுக்கு வதக்கியாச்சு. சின்ன ஸ்பூனுனா ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் போதும். பெரிய ஸ்பூனாக இருக்கிறதுனால நான் அரை ஸ்பூன் அளவுக்கு, டேபிள் ஸ்பூனில் எடுத்ததுனால அரை ஸ்பூனாக போட்டிருக்கேன். கால் கிலோ அளவுக்கு இது கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். இப்போ வதங்கினோடனேயே நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற ஈரலை சேர்த்துடலாம். ஈரல் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக நறுக்கிறாதீங்க, ஓரளவுக்கு பெரிய பீஸாகவே இருக்கட்டும். ஈரலை ரொம்ப நேரமும் வேக விட்டுறக்கூடாது. இப்போ ஈரலை சேர்த்து அது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்து ஈரல் அந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாத்தோட ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுவோம். அப்போ அதோட பச்சை ஸ்மெல் அந்த கவுச்சி வாடை எதுவுமே இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ பார்க்குறதுக்கே உங்களுக்கு தெரியும். இப்போ இதோட மசாலாக்கள் சேர்த்துக்கிறலாம். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கூடவே வந்து தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், இது கூட மிளகுத்தூள் சேர்ப்போம், அதனால் நான் அரை ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். கால் கிலோ ஈரலுக்கு நீங்கள் அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. முக்கால் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கோம். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், முக்கால் ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கோம். இப்போ இது கூட நான் அடுத்து வந்து மிளகு உப்பு எல்லாம் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட்டு அந்த எண்ணெயோடைய அந்த மசாலாக்கள் ஈரல் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வேக விடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்த மாதிரி வந்திருக்கு. இந்த அளவு வந்த உடனேயே நம்ம ஒரு சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவு டீ குடிக்கிறோம்ல அந்த டம்ளரில் ஊற்றினா போதும். நூறு எம்எல் தண்ணி.
அதிகம் ஊற்றிடாதீங்க, தண்ணி வற்ற லேட்டாகும். ஈரல் வந்து சீக்கிரமே வெந்துடும். ரொம்பையும் வேக விட்டுட்டிங்கன்னா ரொம்ப சுருங்கி போயிடும். அது மாதிரி சவ கல் மாதிரி ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆயிரும். ஓரளவுக்கு மீடியமாக வேக விட்டால் போதும். இப்போ கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுட்டோம். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போய் நம்ம ஊற்றின தண்ணியும் ஓரளவுக்கு நல்லா வற்றி வந்துருச்சு. இந்த மாதிரி வந்தவுடனே இன்னும் மூடி போட்டு மூட வேணாம். இப்போ இது கூட வந்து நம்ம வந்து உப்பு காரம் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு உப்பு வந்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா திருப்பி கூட சேர்த்துக்கலாம். உப்பு கூடி போச்சுன்னா சாப்பிட முடியாது. உப்பு வந்து அளவாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து ஜீரகத்தூள் கால் ஸ்பூன் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிளகுத்தூள் வந்து முக்கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகுத்தூள் வந்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க, உங்களோட விருப்பம்தான். இப்போ இது கூட உப்பு கால் ஸ்பூன், சின்ன ஜீரகத்தூள், மிளகுத்தூள் முக்கால் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். காரம் உங்களுக்கு இன்னும் வேணும்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கிறலாம், கம்மியாக வேணும்னா அரை ஸ்பூன் கூட சேர்த்துக்கிறலாம். இப்போ இந்த மசாலாக்கெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு வத்த விட்டாச்சு. இப்போ எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. வாசனை வேறு லெவல், கம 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 கமன்னு வரும். ரெஸ்டாரண்ட்டில் செய்கிற மாதிரியே அதே டேஸ்ட்டில் இந்த வறுவல் இருக்கும். ஈரல் வறுவல் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது கூடயே கொத்தமல்லி தழை சேர்த்துட்டோம். கொத்தமல்லி தழை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இந்த ஸ்டேஜில் இறக்கிட்டிங்கன்னா ஆறினவுடனே நல்லா அந்த மசாலா எல்லாம் சேர்ந்து ஒன்றா எண்ணெயோடு வரும். ரொம்ப ட்ரையாக வதக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி ஆயிரும் ஆறின உடனே. இந்த அளவில் பதத்தில் இறக்குனிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாசனையும் செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஈரல் ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.